ஆடு ரெண்டு அடுத்து ஆட வேண்டிய நட்டத்து மாரியம்மன் கபடி குழு துலுக்கப்பட்டி எம் எம் ஸ்போர்ட்ஸ் கிளப் மாசாவத்தான். அண்ணே ரெடியா இருண்ணே. உங்களுக்கு அறிவிச்சாச்சு அப்பயா. இந்த ஆட்டம் முடிஞ்ச மறுகணமே உள்ள வரணுண்ணே. ஆடு மிரண்டில்
Super Subran sports club Chokkalingapuram அதனை எதிர்த்து ஆடும் ராஜகாளியம்மன் கபடி குழு தண்டினந்தல். அண்ணே வாங்கண்ணே, சொக்கலிங்கபுரம் வந்துட்டாங்கண்ணே.
சின்னவள்ளிக்குளம்
ராஜகாளியம்மன் கபடி குழு தண்டினந்தல் வாங்கண்ணே.
தேர்ட் ரைட் கர்சல்குளம். நே ஆடு ரெண்டு இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே நட்டத்து மாரியம்மன் கபடி குழு துலுக்கோட்டை எம் எம் ஸ்போர்ட்ஸ் கிளப் மாசாவத்தான். அண்ணே ரெடியா இருண்ணே. ஏ கையில வேணே.
தொலைப்பீட்டில் வருது மிரட்டு ஐம்பது ரூபா என்ன
CHINNAVALLIKULAM மூன்று வெற்றி புள்ளிகளும் கர்சல்குளம் புள்ளிகளுக்கான முயற்சி.
அந்த வந்து காணாது வந்துட்டாங்களா அண்ணன் அனுப்பாங்க.
டீ கொண்டு வாங்க. ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம். ஆடுகளம் இரண்டில் ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். கையில வைங்க, தூக்கி அடிக்க.
அப்புறம் முடி தான் அவரு
ஐயோ, நாய் போல அடிச்சிட்டு இருக்கேன்.
பாண்டி பாக்குறாப்புல.
ஆடுகளம் இரண்டில் ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம். சின்னவள்ளிக்குளம் ஒன்பது புள்ளிகளும் கர்சல்குளம் ஒரு புள்ளிகளும் எடுத்த ஆட்டத்தை சிறப்பாக ஆடிக்கொண்டுள்ளனர்.
ஏ அம்பர் பார்க்க
ஐயோ, நான் இங்கிட்டு போய் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். நாய் போல.
அம்பர் பார்க்கல போ.
ஆடுகளம் இரண்டில் அடுத்த ஆட வேண்டிய நட்டத்து மாரியம்மன் காடுகள் துலுக்கோட்டை எம் எம் ஸ்போர்ட்ஸ் கிளப் மாசாவத்தான் ரெடியா இருந்தேன். ஆடுகளம் இரண்டில் ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம். துலுக்கோட்டை மாசாவத்தான் ரெடியா இருந்தேன். மூணு நிமிஷம் தானே இருக்கு மேட்ச் முடியும். உங்களுக்கு அப்பயே அறிவிச்சாச்சுனே.
கபடி நண்பர்கள் ஏன் மொத்தமா உட்காந்துருக்கீங்க? வாயா.
அடி வந்துச்சா?
யா கமிட்டி செட்ல இருந்து முதல்ல வெளியே இருங்கயா.
லைன் நம்பர் கூட நிக்க ஆள் இல்ல. அந்த மூலையில இருக்க மூணு பேர் நின்னுட்டு இருக்கீங்க, இங்க வாங்கயா. உங்களை ஒரு ஆளுக்கு வாயா.
ஆடுகளம் இரண்டில் ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். சின்னவள்ளிக்குளம் பன்னெண்டு புள்ளிகளும் கர்சல்குளம் ஒரு புள்ளிகளும் எடுத்த ஆட்டத்தை சிறப்பாக ஆடியுள்ளனர் ஆடிக்கொண்டுள்ளனர். ஆடுகளம் இரண்டு அடுத்த ஆட வேண்டிய நட்டத்து மாரியம்மன் கபடி குழு துலுக்கப்பட்டி எம் எம் ஸ்போர்ட்ஸ் கிளப் மாசாவத்தம் அண்ணே ரெடியா இருண்ணே. மேட்ச் முடிய போறேன்.
தண்டியநந்தல் மூன்று புள்ளியும் சொக்கலிங்கபுரம் ஒரு புள்ளியும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
ஏ பரேம்டா பரேம்டா
தண்டியநந்தல் மூன்று புள்ளியும்
ஆடுகளம் இரண்டில் ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம்.
பொன் சிரிப்பா போட்டுக்கிறாப்ல பரேமு.
எடுத்து வெகு சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
ஒண்ணு பரேம்டா பாக்குறா அவர் பரேம் சுத்தி
எவனை பாக்குறாங்களா? பாக்குறாப்ல.
பரேம்டா.
பாரு சாவதி.